வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கோவை பாராளுமன்ற தொகுதியில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைத்து வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசரமாக பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு வந்து கோவை மாவட்டம் நஞ்சுண்டபுரத்தை சேர்ந்த மருத்துவர் சுதந்திர கண்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார். இவருடைய மனுவில் வந்து இவர் வந்து ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வர வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இவரும் இவருடைய மனைவியும் ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கு வந்து கோவை பாராளுமன்ற தொகுதியில் அவருடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வாக்களிக்க சென்ற போது அவருடைய பெயர், அவருடைய மனைவி பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்று இடம் இடம்பெறவில்லை, நீக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தாங்கள் வந்து வாக்களித்த நிலையில் இந்த முறை தனது பெயரும் தனதுடைய மனைவி பெயரும் நீக்கப்பட்டிருப்பதாகவும் அதே முகவரியில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகளின் பெயர் மட்டும் பட்டியலில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதே போல தங்கள் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை என்று வாக்களிக்க அனுமதிக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கடந்த பதினைந்தாம் தேதி மின்னஞ்சல் மூலமாக புகாரும் தெரிவித்திருக்கிறார். அந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை இந்த மனுவில் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த இந்த இதனால் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்கள் அனைவரையும் மீண்டும் பட்டியலில் சேர்த்து வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். அதுவரை கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த மனுவில் வைத்திருக்கிறார். இந்த மனுவானது தலைமை நீதிபதி அமர்வில் விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. கோவை தொகுதியில் பெயர் நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைத்து வாக்குப்பதிவு நடத்த கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, கோடைக்கால நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஆலோசனை. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு நூற்று ஐம்பது கோடி ரூபாய்.